அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல் அஷரத்துல் முபஷரூன் பில் ஜன்னா, சுவர்க்கத்திற்கே நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள் பத்து பேர். அதில் நான்காவது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. இவருடைய பேர் அலி, தந்தையுடைய பேர் அபு தாலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் சகோதரருடைய மகன். நபித்துவத்திற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன் இவர் பிறந்தார். இவருடைய தந்தை வசதி வாய்ப்பற்றவராக இருந்தால் சிறுவயதிலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்காணிப்பில் இருந்தார்கள். முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிறுவன் என்ற பெருமையும் இவருக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிகவும் அன்பாக இருந்தார். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்திற்கு இஸ்லாத்தை எட்டி வைத்துவிட்டு எனக்கு யார் உதவியாக இருப்பீர்கள் என்று கேட்ட நேரத்தில் யாரும் வாய் திறக்கவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அன ஹர்புன் அலா மன் ஹாரப்த், ரசூலல்லாஹ் உங்களுக்கு எதிராக வருபவர்களுக்கு எதிராக நான் நிற்பேன் என்று தைரியமாக கூறியவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை ரலியல்லாஹு அன்ஹா இவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தார். வாழ்க்கையில் அதிகமான காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேய கழிந்தது. ஹிஜ்ரத்துடைய இரவு எதிரிகள் சூழ்ந்திருக்கும் நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பகரமாக படுக்கையில் இவரைத்தான் வைத்தார்கள். அவருக்கு தெரியும் எதிரிகள் உள்ளே வந்தால் என்னுடைய உயிர் போகும் என்று. அன்பானவர்களே, உயிரையும் அந்த நபிக்காக பணயம் வைத்து தூங்கியவர். ஆனாலும் ஒரு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலியே ரலியல்லாஹு அன்ஹு, மதீனாவில் நீங்கள் என்னை வந்து சந்திப்பீர்கள் என்று. அவர்களுக்கு உறுதியாக இருந்தது, நான் கொலை செய்யப்பட மாட்டேன், நபி அவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்று சொல்லுவார்கள். அந்த இரவில் நிம்மதியாக தூங்கியது போல் நான் வேறு எந்த இரவிலும் தூங்கியதில்லை என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, அந்த மின்னி பிமன்சிலத்தி ஹாரூன் மின் மூசா இல்லா அன்னக லஸ்த பிநபியின். எப்படி மூசாவுக்கு அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணையாக சகோதரராக நின்றார்களோ அதே போல் தான் எனக்கு நீங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தபூக் யுத்தத்தை தவிர அனைத்து யுத்தங்களிலும் கலந்து கொண்டார். ஹைபருடைய யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பார்த்து சொன்ன வார்த்தை, லஉஅத்தியன்ன الراية غدا إلى رجل يحب الله ورسوله ويحبه الله ورسوله. நான் நாளை கொடியை ஒரு மனிதருடைய கையில் கொடுப்பேன். ஹைபருடைய யுத்தம் நீண்ட நாட்கள் முற்றுகையிடப்பட்டிருந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை ஒரு மனிதனுடைய கையில் கொடியை கொடுப்பேன், அல்லாஹுவும் ரசூலும் அவரை விரும்புபவர், அவரும் அல்லாஹுவையும் ரசூலையும் விரும்பக்கூடியவர் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு நாளும் தலைமைத்துவத்தை விரும்பியதில்லை, அந்த நாளில் விரும்பினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வதை கேட்டு.
அடுத்த நாள் கொடி கொடுக்கப்படுகிறது, முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தது. அன்பானவர்களே, இவர் ஆட்சி பொறுப்பை எடுத்த காலம் மிகவும் பதற்றமான ஒரு நிலைமை. ஒரு பக்கம் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக ஷஹீதாக்கப்பட்டார்கள். எதிரிகள் மதீனாவை சூழ்ந்திருக்கக்கூடிய காலம், சஹாபாக்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கக்கூடிய காலம். இவர் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் எதிரிகள் அச்சுறுத்தலின் பின்னால் இவர் தன்னுடைய ஹிலாஃபத் பொறுப்பை எடுத்தார். முதலாவதாக இவர் எடுத்து ஹிலாஃபத்துக்கு வந்த பின் அனைத்து கவர்னர்களையும் பதவி நீக்கம் செய்தார். நோக்கம் இதற்கு பின்னாலாவது இந்த ஃபித்னாக்கள் குழப்பங்கள் குறைய வேண்டும் என்று. அன்பானவர்களே, இவருடைய காலத்தில் நடந்த முக்கியமான பல நிகழ்வுகள் இருக்கிறது. சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், முதலாவது ஜமல் யுத்தம். ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடன் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கூஃபாவிற்கு பசராவிற்கு வந்தார்கள். இந்த நேரத்தில் எதிரிகள், அதாவது அப்துல்லாஹ் இப்னு சப என்று சொல்லக்கூடியவன், முனாஃபிகூன்கள், யகூதிகள் இவர்களை மூட்டிவிட்டார்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் பசராவுக்கு பொறுப்பாக நியமித்திருந்த அந்த கவர்னரிடம் இவர்கள் சென்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்று இப்படி பிரச்சனையை மூட்டிவிட்டார்கள். எனவே இவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டது. அதுதான் ஜமலுடைய யுத்தம். அதிகமான சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இரண்டாவது சிஃபினுடைய யுத்தம். இதனுடைய பின்னணி என்னவென்றால், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களை பழி வாங்க வேண்டும் என்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த விடயத்தில் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாகவும் இருந்தார்கள். அவர் இருந்தது மிகவும் தொலை தூரத்தில் என்பதால் மதீனாவுடைய நிலை அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய யோசனை என்னவென்றால், முதலாவது ஒழுங்கான ஒரு ஹிலாஃபத்தை நிறுவ வேண்டும். அதற்கு பின்னால் தான் ஹஜ்ரத் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களை பழிவாங்க வேண்டும். அவசரப்பட்டால் இந்த குழப்பம் இன்னும் அதிகமடையும் என்று பயந்தார்கள். இருவருக்கும் மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை, இதனால் ஏற்பட்ட தான் சிஃபினுடைய யுத்தம். அன்பானவர்களே, இந்த யுத்தங்களின் மூலம் நாங்கள் யாரையும் பிழை கூறக்கூடாது. அனைத்து சஹாபாக்களும் அல்லாஹு தஆலாவிடத்தில் மிகவும் கண்ணியமானவர்கள். அனைத்து சஹாபாக்களும் சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். குர்ஆனுடைய வசனம் வகுல்லன் வஅத அல்லாஹுல் ஹுஸ்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சிறப்பையும் எத்தனையோ இடங்கள் தெளிவுபடுத்தினார்கள். அதில் முக்கியமான ஒரு விடயம்தான் லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஏச ஏச வேண்டாம். ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹத் தஹபன், உங்களில் ஒருவர் தங்கத்தின் அளவுதான் உஹது மலையுடைய அளவு தங்கத்தை நீங்கள் செலவு செய்தாலும் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு, அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய கையால் அள்ளி கொடுத்த அந்த ஒரு பிடியுடைய அளவுக்கும் நீங்கள் தங்கத்தால் உஹது மலையை சதக்கால் செய்தாலும் ஈடாகாது என்று சொன்னார்கள். அந்த அளவு கண்ணியமானவர்கள். எனவே இந்த இடத்தில் அதிகமானவர்கள் சஹாபாக்களை குறை கூற ஆரம்பித்தார்கள். எனவே அத்துணை சஹாபாக்களும் நீதமானவர்கள். அவர்கள் தங்களுடைய இஜ்திஹாதுக்கு ஏற்பவாறு நடந்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன வார்த்தை, ஒரு முஜ்தஹித் அவர் ஏதோ ஒரு விடயத்தில் தன்னுடைய அறிவை வைத்து ஆய்வு செய்து ஒரு முடிவெடுத்தால் அது சரியாக இருந்தால் அதற்கு அவருக்கு இரு நன்மைகள், பிழையாக இருந்தால் ஒரு நன்மை என்று. இந்த இடத்தில் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முடிவெடுத்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவெடுத்தார்கள். இருவரின் நோக்கம் இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதுதான். எனவே இவர்களுடைய கருத்து வேற்றுமையாக இருந்ததால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கிடையே யுத்தம் ஏற்பட்டது. ஆனால் இவர்களுடைய நோக்கம் யுத்தம் அல்ல. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இரண்டு கூட்டத்தினர்களும் போருக்காக வேண்டி இருந்து கடித தொடர்பிலேயே ஆறு மாதம் இருந்தார்கள். இவர்கள் யுத்தத்திற்காக சென்றார்கள் என்றால் உடனே யுத்தம் செய்திருக்க வேண்டும். இதுவும் யகூதிகளுடைய ஒரு சதித்திட்டம். தொண்ணூறாயிரம் பேர்களுடன் அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பின்னால் நீண்ட சம்பவம். இவர்கள் சமாதானத்திற்காக வேண்டி வந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சார்பாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சார்பாக அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அதற்கு பின்னால் இவர்களுக்கிடையில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதிலிருந்தும் விலகி ஒரு கூட்டம் தான் ஹவாரிஜ்கள். இப்படி சமாதானத்திற்கு நீங்கள் சென்றிருக்க கூடாது என்று இன்னொரு கூட்டம் உருவானது. அவர்கள் தான் ஹவாரிஜ்கள். அன்பானவர்களே, இப்படி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அந்த வம்பர்களுடைய, முனாஃபிகூன்களுடைய, யகூதிகளுடைய திட்டம் மேலோங்கி காணப்பட்டு என்பதை நானும் நீங்களும் இஸ்லாமிய வரலாறுகளிலிருந்து விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட வரலாறுகளை படித்து அதிலிருந்து நல்ல விடயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். இறுதியாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு முல்ஜிம் என்று சொல்லக்கூடிய ஒரு வம்பனின் மூலம் சுபஹ் தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது கத்தியால் குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.